இரு வரேன்.
ஹலோ, அன்பார்ந்த ஒரு முக்கிய அறிவிப்பு. மாங்காடு தேங்காய் வியாபாரி செந்தில்குமார் அவர்கள் விழா மேடைக்கு வருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். மீண்டும் மீண்டும் நினைவுபடுத்துகின்றோம். மாங்காடு தேங்காய் வியாபாரி செந்தில்குமார் அவர்கள் விழா மேடைக்கு வருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம்.
வணக்கம் நண்பர்களே, நான் தான் உங்கள் Sarath Babu. இதுதாங்க புதுக்கோட்டை மாவட்டம் வடகாடு கிராமம் வைர தேரோட்ட திருவிழா ஆரம்பமுங்க. செம்மையாக போயிட்டுருக்கு. இப்போ தான் உள்ளே வந்துட்டுருக்கேன். பாருங்கள் எவ்வளோ கூட்டம்னு. இப்போவே பயங்கர கூட்டம். இன்னும் போக போக எப்படி இருக்குன்னு கூட்டம் பாருங்கள். நானே கொஞ்சம் கொஞ்சம் லேட்டாக வந்துட்டேன் கடையை பார்த்துட்டு. பாருங்கள் எவ்வளோ கூட்டம்னு. எல்லாம் அங்கே எங்கேயோ கட்டை விட்டு பசங்கள்லாம் ஜாலியாக வச்சுருக்காருங்க. எப்படி நல்லா இருக்கா? நல்லா செம்மையாக இருக்குங்க. வைர தேரோட்ட திருவிழாங்க. வாங்க என்ஜாய் பண்ணுவோம் எல்லோரும். ஆளோட ஆளாக நம்மளும் வாங்க என்ஜாய் பண்ணுவோம். பசங்களோட பசங்களாக, மக்களோட மக்களாக நம்ம வாங்க என்ஜாய் பண்ணுவோம். ஓகே வாங்க, ஒன்று ஒன்றா காமிக்கிறேன் எப்படி இருக்குது அப்படின்னு. இதான் முகப்பு. இதான் எல்லாம் பாருங்கள், கட் அவுட் எல்லாம் தெறிக்க விட்டுருக்காருங்க. ஓகே வாங்க வாங்க நண்பர்களே, வாங்க வாங்க, நல்லா வாங்க. அப்படி போவோம், ஜாலியாக போவோம் நடந்து. வாங்க வாங்க வாங்க, ஜாலியாக பார்ப்போம். வாங்க நடந்து போய்க்கிருப்போம். வாங்க ஆளுகெல்லாம் பாருங்கள், ஜாலியாக போயிட்டுருக்காரு. அந்த பாருங்க தெரியுது, அங்கே தெரியுது, லைட்டாக தெரிஞ்சிச்சு. இது பசங்கள்லாம் பாருங்கள். அந்த தெரியுது, தேர் தெரியுது, இன்னும் கிளம்பலை. வாங்க அப்படி ஜாலியாக நடந்து போயிட்டு போனோடனே பார்த்துக்கும் போவோம். கடையெல்லாம் இங்கேருந்தே கடையை ஆரம்பித்தாச்சு. அங்கேயும் நல்லா கடை நிறையா இருக்கும். அங்கிட்டு விளையாட்டு, சின்ன பிள்ளை விளையாடுற விளையாட்டு பாருங்கள். மெதுவாக இப்போ தான் நகர்ந்து போயிட்டுருக்கு. இப்போ தான் இழுத்து போயிட்டுருக்காங்க. நம்ம இப்போ கொஞ்சம் லேட்டாக வந்துட்டோம். எல்லாம் இழுக்க ஆரம்பிச்சிட்டாங்க, தேரை இழுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதெல்லாம் மக்கள்லாம் அங்கே தான் இருக்காங்க. வாங்க பாருங்கள், கூட்டம் கொஞ்சம் கடுமையான கூட்டமாக தான் இருக்கும் போலக்கு. இதுலேயும் நம்ம வீடியோ எடுப்போம். இதெல்லாம் ஒரே பாட்டாக இருக்குது, ஜாலியாக இருக்கா எல்லோரும். இதான் முகப்பு. இங்கே என்ன எல்லாம் வரணும்.
ஒரு வழி தான், இங்கே தான் வரணும். இதான் மாரியம்மன் கோயில். பாருங்கள், எல்லாம் ஐஸ் வண்டி அது இதுன்னு ஒரே கூட்டம், இல்லை மேலே கூட்டம். எப்படி இருக்குது மாரியம்மன்? அந்த முக்கத்துக்கு போயிடுச்சு, அந்த முக்கத்துக்கு போயிடுச்சு. நம்ம போய் மெதுவாக எடுத்துக்கு வரேன் பார்த்தேன். வெடி இதாங்க எங்கள் ஊரில் பெஸ்ட்டு வெடி. வெடி தாங்க எங்கள் ஊரில் பெஸ்ட்டு. ஒவ்வொரு மூலைக்கும் ஒரு மணி நேரம் வெடிக்குமுங்க, ஒரு மணி நேரம் வெடிக்கும். எப்படி வெடிக்குது மட்டும் பாருங்கள். இதெல்லாம் வெடி, இதெல்லாம் ஒரு பக்கம் தான் காமிக்கிறேன் நான். அது அங்கிட்டலாம் ஒரு பக்கம் ஃபஸ்ட்டு இங்கே ஆரம்பிச்சிருவாங்க. இப்போ இதாங்க வெடி வெடிக்க ஆரம்பிச்சிருச்சு. ஓகே, பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். ஓகே, பாய் மக்களே. சொல்லிட்டாருயா மச்சான், சொல்லிட்டியா நீ?
மச்சான். நல்லா எடுத்துக்கிறேன் மச்சான். பார்த்துக்கிறே இருக்கேன் சித்தப்பா, வந்துருச்சுன்னா சொல்லு.
வந்துச்சுன்னா.
அந்த பாருங்க, ஏத்தாப்புல நிக்கிறீங்க. சங்கிலி அங்கதான் வரப்போகுது. நேரா சங்கிலி நேரா போகட்டும். நேரா ரெண்டு சங்கிலியுமே நேரா போகணும். அந்த பாருங்க, இடைவெளி இருக்கு. நேரா மேற்க நேராவே போகட்டும். ரெண்டு சங்கிலியும் மேற்கே போகட்டும். ரெண்டு சங்கிலி நேரா நேரா மேற்கே போகட்டும். உள்ள போகட்டும். இந்த கம்ப போடுங்க அம்மா. பொதுமக்கள் ரொம்ப இல்ல, இல்ல, வேண்டாம் வேண்டாம் வேண்டாம். பாண்டி இப்பெல்லாம் வேண்டாம் வேண்டாம். போட்டும் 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 போட்டும். போடுங்க போடுங்க. ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் நிறுத்துங்க நிறுத்துங்க. அப்படியே போடுங்க போடுங்க போடுங்க. ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் நிக்கட்டும். கம்ப பிடிங்க, கம்ப பிடிங்க. கவனம் போயிட்டு ஒன்றும் பிரச்சனை இல்லை. மெதுவாகவே போகட்டும். அந்த பாருங்க, ஏதோ பலூன் வச்சிருக்காப்ல, அதான் அந்த போட்டு விடுங்க. அது சங்கிலி நேரம் வர போகுதுன்னு.
இப்பொழுது வடகாடு வண்டிக்காரன் கரையை சேர்ந்தவர்கள் வான வேடிக்கை விழா மிக சிறப்பான முறையில் வெடிக்க ஆரம்பித்துக் கொண்டிருக்கிறது. அம்மனோட அருளோடு, பக்தியோடு, அம்மனுடைய முழு சக்தியோடு வண்டிக்கார வைரத்தில் நடத்தக்கூடிய சிறந்த வான வேடிக்கை விழா சிறப்பான முறையில் நடந்து கொண்டிருக்கிறது.
இரு வரேன்.